அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 2ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 30ஆம் தேதி முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் பெரும்பாலும் ஏப்ரல் மாதத்தில் சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் நுழைந்து அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. ஜென்ம ராசியில் சுப பார்வை கிடைப்பதால் எதிர்பாராத பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன் கன்னிராசிக்காரர்களுக்கு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 30/4/2024 முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஏப்ரல் மாதம் பெரும்பான்மையான நாட்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் முழு கிரகமான குருவுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் ஏப்ரல் 30 முடிவதற்குள் சுக்கிரனின் உச்சமும் குருவுடன் இணையும் காலகட்டமும் மிக பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்ச வீடான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சப்தம பார்வை மோட்சக்காரகரான கேதுவின் மீது பதிகிறது. கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது சுக்கிரனினுடைய சப்தம பார்வை பதிவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக குரு இருந்தாலும் கூட குருவை விட மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிர திசை ஒருவருடைய வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. அப்படி வல்லமை வாய்ந்த சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவால் பதிவதால், கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உட்பட பலவற்றிற்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதால் அனைத்தையும் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சோதனைகள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை சாதனையாக மாற்றக்கூடிய துடிப்பும் செயல்பாடும் மிக வலுவாக கிடைப்பதால் அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில சாதுரியமான விஷயங்களை நன்கு அறிந்தவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுடைய உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் குருவுடன் இணைவதும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்டகரமாக செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை அனைத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் தசையோ அல்லது புக்தியோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர திசையும் மிகவும் வலுவாக புதன், சனி, ராகு, கேது, குரு மற்றும் செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சந்திர புத்தி நடைபெற்றாலும் கூட மிக சிறப்பான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சூரிய புக்தியாக இருந்தால் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. சமகிரகமாக குரு செவ்வாயை பார்க்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக உள்ளது. சுக்கிரன் தனது பார்வையில் பகை கிரகமாக சூரியன் சந்திரனை பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் சமகிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். சூரியன் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சூரிய புக்தியோ அல்லது சூரிய தசையோ நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஜென்மத்திலோ 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் அஷ்டமத்தில் ஏற்படும் போது சில தேவையற்ற விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று 6, 12 சில சிரமம் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நவகிரகங்களிலே 7 இடத்திற்கு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் 12 இடத்திற்கும் நல்லதொரு மாறுதல் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலனை அள்ளி கொடுப்பார். சந்திரனுடன் இணையும் போது பண வரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும், திட்டமிடக்கூடிய பணிகள்ல நன்மையும் அதிர்ஷ்டமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.
அதேபோன்று ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்துகிறார். சூரியனுடன் இணையும் போது அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கிறது. சனியுடன் இணைந்தால் தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதனுடன் இணையும் போது புத சுக்கிர யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அனைத்து விதமான பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ராகு, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது நிச்சயமாக என்னுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை சந்தித்ததே இல்லை என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாறுதல் சந்திப்பதற்கு உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சுக்கிரன். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக சுக்கிரன் பெரும்பாலும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான தடைகள் விலகி சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான சுப காரியங்களையும் நற்காரியங்களையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை மிகவும் அதீதமாக சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மன வருத்தம், மன அமைதியை பாதித்து வந்த சூழ்நிலைகளில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தடைப்பட்ட மற்றும் மறுக்கப்பட்ட சுப செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவது உட்பட பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் நல்ல தன ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கிறபடியே சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சியும், பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் பாதிப்பு இல்லை. இந்த மாதத்திற்கு பிறகு அவர் மிக வலுவாக குரு 9இல் சஞ்சரிக்க போகிறார். எனவே நல்ல பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்புகளும், விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் பல்வேறு வகையான தடைகள் நீங்கி வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது.